வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு அடிதடி, கைகலப்பு, மண்டை உடைப்பு, ரத்தக்காவு, அவர் என்கிட்ட தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தாருங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு, பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னுட்டு இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்ன்னுட்டு வெடிச்சதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் அமித்ஷா அவர்கள், அவர் பேசியது தான் அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ இந்த டெவலப்மெண்ட்ஸ் போகிறத பார்த்தா அடுத்து நாடாளுமன்றத்திலே குஸ்தி சண்டை நடக்குமாங்கிற லெவலுக்கு போதே நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, இது வந்து என்ன திட்டமிட்டு பண்ணுறது தான். இது அமித்ஷாவை காப்பாற்றுறதுக்காக எல்லாம் இறங்கியிருக்காங்க. அமித்ஷா எப்பயும் பேசுகிற மாதிரி நக்கலாக வந்து அம்பேத்கரை பற்றி பேசினது அவ்வளோ இஷ்யூ காரணம். அது பரபரப்பாக போயிட்டுருக்கு. அமித்ஷா வந்து பேசினதுக்கப்புறம் தான் ஐயையோ நம்ம வாயை விட்டோமே அப்படின்றது இப்போ சூடு வச்சு காட்டியிருக்காங்க. 2 நாளாக பல பிரச்சனைகள் போராட்டங்கள் தொடரும் போது அதை முறியடிக்கிறதுக்காக பொய் வழக்குகள் இந்த பொம்பளையை வச்சு நல்லா எம்பியாக என்ன ஏற்கனவே ஒருத்தி இருந்தா மினிஸ்டராக, இப்போ நல்ல வேளை எம்பியாக கூட இல்லை, இருந்திருந்தால் நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்க நாடாளுமன்றத்தில் பெரிய ஆள், அமைச்சர் எப்படி பேசுகிறாங்கன்னாங்க. அவள் வந்து ராஜீவ் வந்து Rahul வந்து ஃப்ளையிங் கேஸ் கொடுத்தாருன்னு சொல்லி இப்போ அபாண்டமாக கேவலமான இப்படிப்பட்ட இது இந்தியாவில் நடந்ததே கிடையாது, இவ்வளோ கேவலமான பொம்பளைங்கள்லாம் இருந்ததே கிடையாதுன்ற மாதிரி பொய்யான குற்றச்சாட்டை சொன்னது தான் அந்த இதுக்கு வந்து அவள் தோற்று போயிட்டான். இப்போ ஜெயிக்கலை. ஜிக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ஆள், மத்திய அமைச்சராக இருந்து தோக்கடிச்சு கடைசியில் தெருவில் போய் வீட்டுக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு பொய்யை தான் இப்போது எம்பி ஒருத்தரும் அந்த அம்மையார் வந்து அந்த மாதிரி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அப்படின்றாங்க. அது வந்து என்னென்னா அதோடைய என்ன பண்ணாங்கன்னு தெரில, எப்படிலாம் பொய் பாருங்கள். ஸ்கூலில் சண்டை போடுவாங்க இல்லை, ஸ்கூல்லன்னா 10th படிக்கிற பையன் கூட இப்படிலாம் சண்டை போட மாட்டான். 4வது 5வது படிக்கிற குழந்தைங்க பண்ணும் பாருங்க, கிள்ளிட்டான், என்னைய கடிச்சு வச்சுட்டான், என்னைய இது பண்ணி வச்சுட்டான், என்னைய வந்து ட்ரௌசரை பிடிச்சி இழுத்துட்டான், இந்த மாதிரி கேவலமாக இப்படி ஒரு சம்பவத்தை வந்து உலகத்துலேயே எந்த நாடாளுமன்றத்தில் நடக்காத கேவலத்தை மோடி அரசாங்கத்தில் வந்து அனுதினமும் நடந்துகிட்ருக்கு.
கிள்ளிட்டான்.
இதில் மொத்தமாக நாட்டை ஆட்டையை போடணும்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மண்ணை போட்டாங்க. அதனால் மண்ணை போட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். இல்லைன்னா நாடு அவர்கள் கையில் போய் ஒரு சர்வாதிகார நாடாக மாறி இருக்கும். நல்ல வேளை அதை வரைக்கும் தடுத்த வரைக்கும் சந்தோஷம்.
இல்லை, இப்போ சபாநாயகர்கிட்ட இப்போ உள்ளே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
சபாநாயகர் என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சார், அவரும் பிஜேபி ஆள் தானே, அவர்
விட்டுருந்தா அவரும் அந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து கலந்துருப்பாரா இருக்கும்.
கலந்துருப்பார், வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க, வேண்டாம் நீங்கள் வளர்ந்துனா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ அம்பேத்கரை இவர் அவமானப்படுத்திட்டாருன்னு காங்கிரஸ் போராடினா, காங்கிரஸ் அவமானப்படுத்திருச்சுன்னு எதற்கு அவங்க போராடிக்கிட்டு வராங்களே, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? பிஜேபி எம்பிகள் எல்லாம் போய் நாங்கள் போராடுறோம்.
இல்லை, அதுதான் என்னென்னா இது வந்து எப்போ பாஜக ஆட்சிக்கு வந்ததோ இந்த மாதிரி கேவலங்கள்லாம் இந்தியாவில் அரங்கேற ஆரம்பிச்சிச்சு. அது இன்னும் மோசமாகலாம் போகும். அதாவது இப்போ நீ என்னை அடிச்சிட்டேன்னா நான் என்னை அடிச்சிட்டேன் அப்படின்னு மாற்றி மாற்றி ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கல்ல, இவனும் போய் என்ன அவன் அழுகிறான்றக்க இவனும் போய் அழுவான். அப்போ டீச்சர் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, யாரடா அடிச்சிங்க, யார் யாரடா அடித்தா அப்படின்ற மாதிரி குழப்பி விடக்கூடிய யுக்தி. சின்ன பிள்ளைங்களாம் சில்லற பயலுக பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்க பண்ண அறிவு இல்லாதவங்க பண்ணுவாங்கல்ல, குழாச்சண்டையில் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இதை தான் இப்போ மத்திய அரசில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் எம்பிக்களே பண்ணக்கூடிய அவல நிலை இந்த நாட்டில் நிலவுது அப்படின்னா எல்லாம் ஜி ஆட்சிக்கு, கடவுள் ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ இது இன்னும் இன்னும் நிறையா நடக்கும். இன்னும் இவங்க கையில் ஆட்சி இருக்கிற வரைக்கும் இன்னும் என்னென்னமோ பண்ணுவாங்க. அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்க தான் போகிறோம்.
இப்போ அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, காங்கிரஸ்க்கு ஏஐயை பயன்படுத்தி என் பேச்சை திரிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு வழக்கம், தேர்தல் நேரத்துலலாம் அப்படி பண்ணாங்க, அந்த மாதிரி இதில் வந்து அவங்க வெட்டி ஒட்டி வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு.
வெட்டி வெட்டி வேலை பார்க்குறதுக்கு என்ன எடிட்டிங் கல்யாண வீடியோவா? நாடாளுமன்றத்தில் நடக்கிற லைவாக உலகமே பார்த்துருச்சு. என்ன பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டான். பார்த்ததுக்கப்புறம் அதை எப்படி ஏஐயில் போட்டு திரிக்க முடியும்? நாடாளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் பேசக்கூடியது, ஒரு சபாநாயகர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வீடியோவை லைவில் போகிறது எல்லோரும் பார்த்தாச்சு. அந்த வீடியோவில் வெட்டி ஓட்டி என்னை வந்து இந்த மாதிரி இப்போ நான் இப்படி பேசாதெல்லாம் பேசினேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ இந்த அரசே அது கேடுகெட்ட அரசுன்றதை ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு வீடியோவை திருடி ஒரு ஏஐயில் போட்டு பண்ணுறான்னா அப்போ அப்படி பார்த்தா அது கேவலம், இப்படி பார்த்தா இது கேவலன்ற மாதிரி இவர்கள் பொய்யர்கள், பொய் புரட்டு பித்தலாட்டம் தான் இந்த அரசாங்கத்துடைய முக்கியமான வேலையே அப்படின்றது இதெல்லாம்.
இதில் மகுவா மைத்திர ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்கள் 48 மணி நேரம் ஆகுது பேசி, 24 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு, நீங்கள் இதை ஏஐன்னு சொல்லி, ஆனால் இப்போ வரைக்கும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஏன் கொடுக்கல, எதுக்கு பயப்படுறீங்க, அப்போ ஒரிஜினல் ஃபுட்டேஜை கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற விஷயத்த கேட்குறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்க முடியும்?
உண்மையை கேஸாக மாட்டிக்கிறாங்க, அவங்க தெரியும். வேணுன்னே வந்து புரட்டி விடுறதுக்கு பாதி பேர் அதை நம்புவான்ல. ஒருவேளை அமித்ஷா அப்படி அதாவது முட்டா பசங்களை ஏமாத்துறதுக்கு என்ன பண்ணுறது, அமித்ஷா அப்படிலாம் பேசலை, அம்பேத்கரை பற்றி அவர் பேசுவாரா ஒரு அமைச்சர், இவங்க ஏதோ திரிச்சு விட்டு அரசியல் பண்ணுறான்னு ஒரு 4 பேர்னாலும் நம்புவான்ல, அதுக்கு பண்ணக்கூடிய யுக்தி தான் அது. இது அவர்கள் ஆரம்பத்துலேருந்தே அது பண்ணுறது தான் பண்ணுறது. இப்போ வந்து ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறதுனால இன்னும் தீவிரமாக பண்ணுறாங்க.
இப்போ ஒரு நடவடிக்கையை நகர்த்தியிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் எம்பிக்கள் யார் யாரெல்லாம் அமித்ஷா பேசினதை ட்விட்டரில் போட்டாங்களோ, மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய சைபர் கிரைம் கோஆர்டினேஷன் செல்ல இருந்து ட்விட்டருக்கு நோட்டீஸ் அனுப்பி ட்விட்டர் இப்போ அவங்களுக்கு அனுப்பியிருக்கு. இது வந்து இந்திய விதிகளுக்கு எதிரான வீடியோ ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ட்விட்டரை அதை ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணுவானான்றது சந்தேகம் தான். ட்விட்டருக்கு தெரியும் என்ன அடுப்பாக்குற வேலை காட்டுறாங்க என்ன ஏதுன்னு. ரெண்டாவது, நாடாளுமன்றத்தில் லைவில் வந்த வீடியோவை எடுத்து எம்பிக்கள் தான் ஷேர் பண்ணிருக்காங்க. அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர்கள் ட்விட்டரில் போட்டிருக்காங்க. நான் அவர்கள் மேலே நீ என்னென்ன இப்போ நாடாளுமன்றத்தை லைவ் பண்ணுறதே அதுக்கு தான். நீங்கள் பண்ணுற அட்டகாசமும் அக்கிரமங்களும் வெளியில் தெரியணுன்றதுக்காக தான் அந்த காலத்தில் கொண்டு வந்தது. ஸோ அப்போ அதுலேயே நீங்கள் ஒரு திருட்டு வேலை காட்டினீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல.
அது வந்து பெரிய இம்பேக்ட் ஏற்படும். மக்களை குழப்புறதுக்காக செய்கிறது தானே தவிர இம்பேக்ட் ஏற்படுத்தாது.
இதில் இன்னும் சொல்ல போனால் இது தப்புன்னு, அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, பேச்சை திரிச்சிட்டாங்கன்னா நான் என்ன பேசணும்னு சொல்லிட்டு இப்படி திரிச்சிட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா புரிஞ்சிடும். அப்படி நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத.
அது பேசினதே அவர் தான்றப்ப எப்படி அந்த திருட்ட அதை என் வாயில் எப்படியா சொல்கிறதுனால வடிவேலு ஏ சொல்லியா ஆடு திருடு போன மாதிரி சொன்னேன்ல, அது என் வாயில் எப்படிங்க சொல்கிறது அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி ஆடு திருடுறது தான்.
நான் பேசுனது அந்த நோக்கத்தோட தானே பேசுனேன். இப்போ என்ன, ஒருவேளை அந்த பேச்சை நீக்கி இருந்தால் அவை குறிப்பிலிருந்து அப்போ ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கூட ஒரு லாஜிக் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அமித்ஷா பேச்சை நீக்குவதான சபாநாயகர் யோசிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அவை குறிப்பில் ஏற்றப்பட்ட பேச்சு வெளியில் ரிப்போர்ட் ஆகதானே செய்யுங்கிற இடத்துக்குள்ள அவங்க
அவை குறிப்பு நீக்கினா கூட லைவில் வந்தால் வந்தது தானே, அது எல்லோரும் பார்த்துரும்.
வந்ததுதான்.
அதை போய் வாய் தொண்டைக்குள்ளே கையை விட்டால் வாந்தி எடுக்க விட முடியும். ஸோ அதனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்றதை பட்டவர்தம் உலகம் பூரா தெரிஞ்சு போயிடுது. இதுக்கு வந்து என்னென்னா, இதை ஒரு போராட்டமாக முன்னெடுத்து காங்கிரஸ் இதில் ஏதாவது பண்ணுமான்றதே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க அந்தளவுக்கு அவர்களை எதிர்த்து அடித்து காலி பண்ணணும், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஏன்னா இப்போ நேற்றைக்கே பல வட மாநிலங்களில் போராட்டங்கள், ராஜஸ்தான் ஆகட்டும், சத்தீஸ்கர் ஆகட்டும், இங்கே அங்கங்கெல்லாம் போராட்டங்களை தொடங்குறாங்க. போய் ராஜ்பவன் முற்றுகை, அசாம்லலாம் கவர்னர் மாளிகை முற்றுகைன்னு காங்கிரஸ் போயிருக்கு. அவங்க மேலே ராட்சச இதை வச்சு தண்ணியெல்லாம் பீச்சு அடித்து கலைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இது வந்து அதாவது போன 2 வாரமாக எதிர்கட்சிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியாக போயிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரும் ஒன்று சேர்க்கிற வேலையை தெரியாமல் அமித்ஷா பண்ணிட்டாரோ?
ஆனால் ஒன்று சேர்க்குற வேலை தெரியாமல் செஞ்சிட்டாருன்னா உடஞ்சிருக்க பொருளை ஒட்டுறதுக்கு இறால் டைட்டை வாங்கி கொண்டு அவன் வீட்டில் வச்சுட்டு வந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டார். அவங்க எடுத்து ஒட்டிவிட்டாங்க. ஒட்டி இப்போ இது பண்ணிருக்காங்க. இப்போ அமித்ஷாக்கு எல்லாருக்கும் ஒரு காலம்தான், குறிப்பிட்ட காலம்தான் போயிட்டு இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஆப்பு வச்சுருவாங்க. இல்லை, இவர்களுக்கு இறங்கு முகம்தான். இப்போ என்றைக்கு மோடி தோற்று 100 இடத்து சுற்றுலான்னு பார்த்த போய் தனி மெஜாரிட்டி இல்லாமல் ஆனாங்களோ அன்றைக்கே இவங்களுக்கு இறங்கு முகம்தான். இறங்கு முகம் இன்னும் வந்து இறங்கு முகமாக தான் போக போகுது. ஒன்று ஒன்றா வரும், ஒவ்வொரு விஷயமாக தான் போகும். இப்போ அடுத்து வந்து இது அமித்ஷாக்கு இந்த செக்கு, ஏற்கனவே அந்த யூபி முதலமைச்சருக்கு ஏற்கனவே செக் வச்சு விட்டாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து இவர்களுக்கு இறங்கு முகமாக தான் போகும். இனி இவர்களுக்கு ஏறுமுகம் கிடையாது.
அதாவது இப்போ இதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணணும்னா, ஏன்னா எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, வேர்ல்டு ஆர்டரை சேஞ்ச் பண்ணணும், ரிப்பீட்டடாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது இல்லை. இப்போ இதுக்கப்புறம் எப்படி பார்த்தாலும் மோடிக்கு 75 வயசானா அவர் வரமாட்டார், அந்த இடத்துல அமித்ஷா வர வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக வேற விதமான ஒரு டிஸ்டர்பன்சஸாக இதை பயன்படுத்தப்படுகிறதா?
அது அடுத்தவன் சொல்லவே இல்லை. அமித்ஷா வாயில் சொன்னதை எப்படி அடுத்தவன் திட்டம் போட முடியும்? அவனே மருந்து குடிச்சு சாகுறான்றப்ப
இதெல்லாம் ஜார்ஜ் சோரஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அமித்ஷா கவுத்த பார்க்குறாங்கன்னு பேசினதே நீ தானேயான்னு கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து இவர்களுக்கு இறங்கு முகம்தான். அடுத்து இப்போ மோடி அமித்ஷா, அதாவது மோடி போனால் அமித்ஷா இருக்க முடியாது, அமித்ஷா போனாலும் மோடி இருக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்று இணைந்த ஜாடியை மூடி மாதிரி தான்.
ஜாடிக்கு ஏற்ற
மூடி இல்லைன்னா ஜாடிக்குள்ளே பள்ளி விழுந்துடும்.
வெறும் மூடி மட்டும் இருக்குது, ஜாடி இல்லைனாலும் மூடி வேஸ்ட்டு. அந்த மாதிரி தான் அது. மூடி தனியாக இருக்கவே இருக்காது. மோடி தனியாகவும் இருக்க முடியாது, மூடியும் தனியாக இருக்க முடியாது. ரெண்டையும் சேர்த்து தான் இது பண்ணுறதுக்கு தான் பிளானு. ரெண்டையும் சேர்த்து தூக்கிடுவாங்க.
இப்போ இது வந்து ஒரு வகையில் அமித்ஷாவுக்கு எதிரான நரேட்டிவ்ங்கிறத தாண்டி பாஜக தலித்துகளுக்கு எதிராக பேசியிருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு போயிருமோங்கிற பயில.
பேசியிருக்கல, பாஜக தலித்துக்கு எதிரான கட்சி தான் அப்படின்றது தானே எல்லாருக்கும் அறிஞ்ச உண்மை. அது அம்பேத்கரை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் இறந்து பல வருடங்களாகி இன்னும் அவர்களால் ஜீரணிக்க முடியல அப்படின்றது அவர்களுடைய இதுதான்.
அதாவது அதுக்கு முந்தின நாள் அவங்க கொண்டு வந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நிறைவேறல. ஏன்னா கான்ஸ்டியூஷன் 2/3 மெஜாரிட்டி கேட்குது, அதை உருவாக்கி இவர் வச்சதுனால நம்மளால முடியல.
இவங்க அம்பேத்கர் அந்த வைத்தறிச்சல் தான் அம்பேத்கரை நக்கல் பண்ணுது. அந்த வைத்தறிச்சலில் இப்போ அன்னைக்கு போட்ட சட்டம் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வந்து செயல்பட விடாமல் பண்ணுது, கையை கட்டி போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணது தான் பீடா செட். புரியுதா அவங்களுக்கு? நக்கல் பண்ணிவிட்டு இப்போ வாயை கொடுத்து இதை மாற்றி இப்போ இதை புண்ணாக்கிறாருன்னு ஒரு பழமொழி சொன்னால் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இது வந்து எடுத்து நிச்சயமாக அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் போராட்டம் தொடரணும். காங்கிரஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
சரி, இப்போ உத்தவ் தாக்கரேல தொடங்கி பலரும் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, அவர் பேசுனது நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் உடன்பாடா, அமித்ஷா பேசுனது நீங்க ஆதரிக்கிறீங்களா, இப்படி ஒரு அரசியல் நீங்க பண்ணணுமா, இதுக்கு மட்டும்
நீங்கள் எதையாவது எதுலையாவது முக்கி அடிச்சிங்கன்னா கூட அவர் வாபஸ் ஆக மாட்டான். இப்போதைக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும், 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் அம்பேத்கரை பற்றி பேசினாலும் சரி, ஆண்டவனை பற்றி பேசினாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. பேமெண்ட்டை வாங்குற வரைக்கும் அவங்க பாட்டு இருப்பாங்க. அங்கே தேர்தல் வருது, இங்கே வந்து அக்ரிமெண்ட்டில் மாநிலத்தை வளர்க்குறதுக்கு பேமெண்ட் வரும் போடுறோம் தரோன்னு சொல்லியிருக்க, அதனால் அவர் அப்படியே இருப்பார்.
ஏதோ கேரண்டி நாங்கள் கையெழுத்து போடுறோம், அதை கடன் வாங்கி தரோம் நிர்மலா சொன்னாங்கல்ல பட்ஜெட்டில், போன பட்ஜெட்டில்
அது வரைக்கும் விட மாட்டார். அவர் பெரிய அமௌண்ட்டை போடாமல் விட மாட்டார். போட்டுட்டு எவன் எவனை பற்றி யாரை பற்றி பேசினா என்ன?
நிதி ஒதுக்கீடு,
ஏ அம்பேத்கருங்க சாதாரண ஆள் கிடையாதுங்க, அம்பேத்கரை பற்றி தப்பாக ஓ அம்பேத்கரை பற்றி பேசியிருக்காங்களா, சரி இருக்கட்டும் நான் பார்க்கலாம், நான் வருவேன் அடுத்த வாரம் அப்படின்ற ரேஞ்சில் தான் இருப்பாங்க. அவரெல்லாம் எந்த இப்போ மழை பெஞ்சு இது பண்ணாலும் அவர் வர மாட்டாங்க.
நிதி வந்தா சரிங்கிற இடத்துக்கு
சரி நிதி வந்தால் சரி, காசு வந்தால் சரி, மாநிலத்தை டெவலப் பண்ணணும்.
என்ன ஜெகன்மோகன் பண்ணதுக்கு நான் இங்கே இப்போ இது கொடுக்க சம்பளம் கொடுக்க பணம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அதனால அது குஜராத்காரங்கிட்ட இருந்து வாங்குற வரைக்கும் வாங்கி போவேன்.
ஆமாம், வாங்குற வரைக்கும் அப்படியே தான் போவாங்க. நீ யாரை வேணாலும் வச்சுக்க, எனக்கு என்ன, என்னைய கூட தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா கூட பரவாயில்லன்ற ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.